அரசியல் சதுரங்காட்டத்தில் உங்களுடைய ஒரு காய் நகர்த்தலாக இந்த பதவி விலகலை நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு முக்கியமான ஒரு காய் நகர்த்தலாக. இதன் பின்னால் இருக்கின்ற இதன் பிறகான அரசியல் மாற்றங்கள் பற்றி இல்லாட்டி அந்த அரசியல் சதுரங்கத்தில் அவர்கள் நகர்த்தப் போகின்ற விடயங்கள் பற்றிய பேச்சுக்கள் இப்போது அடிபட தொடங்கியிருக்கிறது. இவற்றில் நாங்கள் கேட்க வருவது, இந்த பதவி விலகலில் குற்றம் சாட்டப்பட்ட விடயங்களுக்கு மேலதிகமாக உங்களை போன்றவர்கள் அல்லது அமைச்சர் ஃபௌசி, அமைச்சர் கபீர் ஹஷீம் போன்றவர்களுக்கு எதிராக எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டும் இருக்கவில்லை. அதே நேரம் பெரும்பான்மை சமூகம் பேச தயாராக இருக்கின்ற சிறுபான்மை சமூக தலைவர்கள் என்பது மிக தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய நியாயங்களை, எங்களுடைய பிரச்சனைகளை பெரும்பான்மை சமூகத்திடம் வலிந்து கூற வேண்டிய பொறுப்பு சிறுபான்மை தலைவர்களிடம் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு பொறுப்பு மிக்க பதவிகளில் இருக்கின்றவர்கள், சமூகத்தின் சார்பாக பேசக்கூடிய வல்லமையில் இருக்கின்றவர்கள் இவ்வாறான ஒரு திடீர் முடிவை எடுத்தது அந்த சூழ்நிலையில் அல்லது அந்த சந்தர்ப்பத்தில் மிகச்சரியானதாக இருக்கும். இப்போது அதனை பார்க்கின்ற போது எதிர்கால அரசியல் நகர்த்தல்களுக்கு அல்லது எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளுக்கு இது ஒரு பாதகமான விடயமாக தெரியவில்லையா? குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு முகம் கொடுக்க நீங்களும் சேர்ந்து அந்த குழுவில் இணைந்து கொண்டது
தனராஜ், நீங்கள் நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். இது முக்கியமான கேள்வி. இது திருப்பி திருப்பி எங்களிடத்திலே சிங்கள ஊடகங்களிலே கேட்கிற கேள்வி.
ஊடகங்கள்.
அதே போல் நேற்று மகாநாயக்க தேரர்களை சந்தித்த இடத்திலும் பலரும் எங்களுக்கு தொடுத்த வினா. இதிலே நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன அரசியல் சதுரங்கம் ஆரம்பித்திருக்கிறது என்று சொன்ன விஷயம். இந்த சதுரங்கத்தில் நாங்கள் வெறும் பகடைகளாக இருப்பதாக யாரும் எண்ணிவிட வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது கொண்டு போய் நகர்த்துவதற்கு எங்களை பாவிப்பதாக எண்ணுவது தவறானது. நாங்கள் அப்படியான ஒரு இப்படியான கூட்டு நடவடிக்கை நோக்கம் ஒரு தரப்பின் அரசியல் நோக்கத்துக்கான ஒரு விவகாரமாக நேற்று மகாநாயக்க தேரர்கள் சார்பிலே அஸ்கிரிய மகாபீடத்திலே குறிப்பாக என்னிடத்திலே கேட்கப்பட்டது, பிரதமர் இதற்கான ஒரு உந்துதலை உங்களுக்கு செய்தாரா, அவர் சொல்லித்தான் நீங்கள் இதை செய்தீர்களா அல்லது அவர் இதற்கு விருப்பமில்லாமல் இருந்தாரா என்று நேரடியாக கேட்டார்கள். என்னால் அப்படியான ஒரு சந்தேகத்தை அவர்களுடைய மனதிலே போடப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக இருந்தது. உண்மையில் பிரதமரை பொறுத்த மட்டிலே ஆரம்பத்தில் நாங்கள் சொன்னபோது அதை இந்த இவ்வாறு ராஜினாமா செய்வது அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதை அவர் விரும்பவில்லை. அவ்வாறு செய்வது பாதகமான விஷயமாக போய்விடும் என்றெல்லாம் சொன்னார். நாங்கள் காலம் கொஞ்சம் காலம் நேரம் எடுத்து நாங்கள் அவரிடத்தில் வாதிட்ட போது அவரும் இப்போ இர்ஃபான் சொன்ன விவகாரம் ஒரு கையறு நிலையில் இருந்து கொண்டு எங்களுக்கு உத்தரவாதம் தர முடியாத ஒரு நிலையிலே ஒரு இயலாமை இயலாமையின் வெளிப்பாடாக எங்களுக்கு ஒப்புதலை தர வேண்டிய ஒரு சூழலைத்தான் நாங்கள் அவதானிக்க முடிந்தது. எனவே அவர் எங்களை ஒரு அரசங் அரசியல் சதுரங்க விளையாட்டுக்காக தயார்படுத்திய விஷயம் அல்ல, அதை நான் தெளிவுபடுத்த வேண்டும். உண்மையில் இது அவருக்கு பாதகமானதும் கூட. என்ன இப்போ என்னால் இது ஒரு அவருடைய பலவீனமாக, அவருடைய அரசாங்கத்தின் பலவீனம், அரசாங்கத்திலே இருக்கிற இரு இரு கூறுகள், இதுக்கிடையிலே இருக்கிற இந்த அரசியல் முரண்பாடுகள் எவ்வளவு தூரத்துக்கு போயிருக்கிறது என்றால் அரசாங்கம் ஸ்திரத்தன்மை அற்றது, அதற்கு வலிமை குன்றி போய்விட்டது. இவர்களுடைய உத்தரவுகளை கவனத்தில் எடுப்பதற்கு அதிகாரிகள்
தயாரில்லை.
ஒரு அசமந்தமாக போகிறார்கள் என்ற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு மக்கள் மத்தியிலே வளர்கிற ஒரு சூழல் ஆபத்தானது. இதை நாங்கள் தடுக்க வேண்டும்.
அது ஒரு வகையில் அனுதாபத்தை தேடுகின்ற ஒரு முயற்சியாக இருக்காது.
ஏன்னா இந்த இந்த அனுதாபம் தேடுவதற்கு இப்படி ஒரு நடவடிக்கையில் அனுதாபம் யார்? பிரதமர் தேடுவதா அல்லது நாங்கள் தேடுவதா?
பிரதமர் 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 தேடுவது
இல்லை, பிரதமர் தேடுவது, பிரதமருக்கு இது அனுதாபம். என்னை பொறுத்த மட்டுமே அவரை ஒரு ஒரு பரிதாபத்துக்குரிய ஒருவராக தான் பார்ப்பார்கள், அனுதாபம் அல்ல.
பரிதாபம்.
ஓ என்னென்றால் ஒரு நாட்டின் பிரதமர், அமைச்சர்கள் நான்கு பேர் இராஜாங்க அமைச்சர்கள், நான்கு பேர் இன்னும் ஒரு பிரதி அமைச்சர், எல்லோருமாக வந்து ராஜினாமா செய்வதாக சொல்லுகிற போது, எங்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாத தாருங்கள், இல்லை நாங்கள் ராஜினாமா செய்ய போகிறோன்னு சொல்லுகின்ற போது அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான அளவு உத்தரவாதங்களை கொடுப்பதற்கு ஒரு கையாலாகாத நிலையில் அவர் இருக்கிறார் என்பது அவரை பரிதாபத்துக்குரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படும்.